துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற நம்ம ஆண்டவராகிய Jesus வின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற இந்த மாதத்தின் கடைசி நாளில் வந்திருக்கிறோம். 3 மாதங்கள் நாம் முடிக்க போறோம். கர்த்தர் கிருபையா நம்மளை பாதுகாத்திருக்கிறார். எவ்வளவோ சூழ்நிலையில் துணை நின்று நடத்தியிருக்கிறார். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் 146:2 நான் வாசிக்கிறேன். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பாருங்கள், உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். துதிக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. வேதத்துல பாத்தீங்கன்னா துதிக்கிறவங்க எல்லாமே சாதிச்சிருக்கிறாங்க. துதிக்கும் பொழுது கிருபை பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. எரிகோ மதிலை சுற்றி வந்து துதிக்கிறாங்க இஸ்ரேல் ஜனங்கள், அது தரைமட்டமாகிறது. என்ன பாத்தீங்கன்னா யோசபாத் என்கிற ஒரு ராஜா தனக்கு விரோதமா எதிரிகள் எல்லா பெரிய ராணுவம் சூழ்ந்திருக்கும் பொழுது இவனுடைய ராணுவத்திலும் படை வீரர்கள் இருக்கிறாங்க, ஆயுதங்கள் இருக்கிறது, எல்லாம் இருந்தாலும் ஆண்டவரே நான் என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், பாடகர் குழுவை முன்பாக நிறுத்து. யுத்த வீரர்களை தான் முன்பாக யுத்தத்தில் நிறுத்துவார்கள், மாறாக பாடகர் குழுவினரை நிறுத்தி பாடி துதிக்க தொடங்கு அப்படின்னு சொல்லும் போது அதை செய்கிறார். என்ன நடந்தது? சத்துருக்கள் ஒருவருக்கு விரோதமாய் பட்டயங்களை திருப்புகிறார்கள், வெட்டுண்டு விழுந்து விடுகிறார்கள். எந்த வித ஒரு சேதமும் அந்த யோசபாத் சேனைகளுக்கோ ஜனங்களுக்கோ இல்லை. கர்த்தர் அந்த அளவு யுத்தத்தை அந்த இடத்தில் நடத்தி கொடுக்கிறார். துதிக்கிறோமா? இன்னைக்கு நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது துதியை எதிர்பார்க்கிறார். துதியின் சத்தம் நம்முடைய கூடாரத்தில் இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நாம அநேக நேரத்துல சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறோம், வேதனையோடு இருக்கிறோம், விசுவாசம் இல்லாத வார்த்தைகளை பேச ஆரம்பித்து விடுகிறோம். ஜான் வெஸ்லி என்கிற ஊழியக்காரன் தன்னுடைய இளமை பருவம் 21 வயது, அவர் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கும் போது ஒரு நடுநிலை வயது இருக்கிற ஒரு மனிதன் துதித்து பாடிக்கொண்டிருக்க பார்க்கிறாரு. பார்த்து இவரு அவரை அற்பமா அந்த இவர் வாலிபனாச்சு பார்க்கிறார். ஏனென்றா அவர் சுமை தூக்குகிற வேலை செய்கிறவர். அவருடைய வஸ்திரம் அழுக்கா இருக்குது, சரீரம் மெலிந்து போயிருக்குது, பார்க்க பரிதாபமா இருக்கு. இந்த ஆளுக்கு இது தேவைதானா, இவரெல்லாம் துதிச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அற்பமா எண்ணிட்டு பேசுறாரு. என்னையா நீ செய்யற வேலை, உன் ட்ரெஸ், உன் நிலைமைய பார்த்தா பரிதாபமா இருக்கு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி இருக்கிறா, நீ என்னடா ஆண்டவரை துதிச்சு பாடிட்டு இருக்கிற, என்னமோ பெரிய நன்மை கிடைச்ச மாதிரின்னு சொல்லி அவர் கேட்டாராம். அந்த சுமை தூக்குற அந்த தொழிலாளி அந்த ஜான் வெஸ்லி என்கிற வாலிபனை பார்த்து, தம்பி நீ இதை பார்க்கும்போது உனக்கு அற்பமா தெரியலாம், ஆனா என்னுடைய வேலை சுமை தூக்குறது, கூலி வேலை செய்யறது, கொஞ்சம் பணம் கிடைக்கும், அது எனக்கு திருப்தியா இருக்குது, என் குடும்பத்தை காப்பாத்துறேன், கர்த்தர் எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறாரு, நல்ல பலனை கொடுத்திருக்கிறாரு, அதோடு மட்டுமல்ல இன்னைக்கு வரை எனக்கு ஆயுசு நாட்களை கொடுத்திருக்கிறாரு, அதையும் தாண்டி நான் ஆண்டவரை சேவிக்கக்கூடிய இருதயத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, இதனால என் உள்ள சந்தோஷத்துல துதிச்சிட்டு இருக்குது ஆண்டவரை, நான் எப்படி சும்மா இருக்க முடியும், எனக்கு நாளை தினத்தை குறிச்சு கவலை கிடையாது, கர்த்தர் எல்லாம் பாத்துக்கிறாரு, அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தை கொடுக்கிறாரு, அதனால நான் துதிச்சுட்டே இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஒரு உள்ளம் அசைஞ்சிருச்சுது. என்னடா அந்த மனுஷனை பார்த்தா பரிதாபமா இருக்குது, அன்னன்னைக்கு கிடைக்கிற காசை வச்சுதான் குடும்பம் நடத்துறேங்கிறார், ஆனாலும் இவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுதா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தன்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாராம்.
அவரும் துதிக்க ஆரம்பிச்சாராம். அவரை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது, தன்னுடைய 88வது வயது ஜான் வெஸ்லி. அந்த சூழ்நிலையில் கூட வயது முதிர்ந்த போது கூட அவர் என்ன சொல்றாரா, என்னுடைய உயிர் போகும் வர, என் மூச்சு இருக்குது வர என் ஆண்டவர் நான் துதிப்பேன்னு சொல்லி துதித்து கொண்டிருந்தாராம். இன்னைக்கு நம்முடைய வாயில கர்த்தருடைய துதி இருக்குதா? சங்கீதக்காரன் சொல்லுகிறாரே, கர்த்தரை நான் எக்காலத்துல ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கு. நம்ம வாயை திறந்த உடனே முறுமுறுக்கிற அல்லது எரிச்சலான வார்த்தை வருதா? இல்லை, கர்த்தரை துதிக்கிற வார்த்தை வருகிறதா? கொஞ்சம் இன்னைக்கு நம்ம சிந்திச்சு பார்ப்போமே. ஒருவேளை எல்லா பக்கங்களிலும் அழுது போராடி புலம்பி முட்டி மோதி தோற்று போன காரியங்கள் இருக்கலாம், தடைகளா இருக்கலாம். பிள்ளைக்கு திருமணம் நடக்கலையே, வியாதி சுகமாகலையே, இன்னும் எனக்கு வர வேண்டிய பணம் இல்லையே, அரியர் அப்படியே நிக்குது, ப்ரொமோஷன் அப்படியே நிக்குது, எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு பிசினஸ் விழுந்துருச்சு, பலவித குறைவுகளை சொல்லி புலம்புறதை நிறுத்திட்டு என் தேவன் இந்த சூழ்நிலையை நடத்துறார் நன்றின்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து நடத்துவார் நன்றின்னு சொல்லி பாருங்க. துதிக்க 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 தடைகள் உடையும், சூழ்நிலைகள் மாறும். அத்தனை காரியங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கிறத பாப்பீங்க. இந்த மாத கடைசியில இதை செய்யும் பொழுது 1ஆம் தேதி ஏப்ரல் மாதத்திலிருந்தே தேவன் அற்புதத்தின் வாசல்களை திறக்க ஆரம்பிச்சிருவாரு. அதிசயங்களை உங்கள் கண்கள் பார்க்க ஆரம்பிச்சிரும். மகிமை உங்களை மூட ஆரம்பிச்சிரும். கிருபையில பெருக ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் என்ன, நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நிச்சயமாக கர்த்தர் கிருபையில கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாள்ல வந்திருக்கிறோம்ப்பா. திரும்பி பார்க்கிறோம். அந்த வருஷம் இப்பதான் வந்தது போல வேகமா ஓடிட்டு இருக்குது. ஒரு நிழலை போல புகை போல வேகமாய் போயிருந்த நாட்களிலும் அநேக நேரத்தில் எங்கள் வாய்களிலே துதி இல்லப்பா, மாறாக முறுமுறுக்கிற எரிச்சலான கோபமான காயப்படுத்துகிற வார்த்தைகள் தான் வருகிறது. அவைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்திட்டு வாய் திறந்தாலே கிருபையுள்ள வார்த்தைகளப்பா, மற்றவர்களை தட்டி கொடுத்து தைரியம் கொடுத்து விசுவாசத்துல வளரச் செய்யக்கூடிய வார்த்தையை நீர் எங்களுக்கு நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை எங்கள் வாயில் போடுவீராக. எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் துதித்துக் கொண்டே இருக்க உதவி செய்யுங்கப்பா. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன் சொல்லி உம்மை பாடி கீர்த்தனம் பண்ண உதவி செய்யுங்க. இந்த மாதத்தின் கடைசி நாளைக்கான கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை தோல்விகளை சந்தித்திருக்கலாம், பலவீனத்தை சந்தித்திருக்கலாம், நஷ்டங்களை சந்தித்திருக்கலாம். எதிர்பார்த்த நன்மை இந்த மாதத்தில் அது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தவர்கள் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராகிய நீர் இருந்து இந்த நாளிலும் துதியோடு இந்த மாதத்தை முடிக்க நீர் உதவி செய்வீராக. புதிய ஆரம்பத்தை நாளை தினத்திலே பார்க்கக்கூடிய கிருபை கொடுப்பீராக. செய்வதற்காய் ஸ்தோத்திரம். துதி கனமே ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாவற்றிற்கும் ஆண்டவருக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றிக் கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.